Praise the Lord. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொருத்தருமே ஒரு சோதனையின் காலத்துக்குள்ளே போக வேண்டியது இருக்கும். கர்த்தருக்காக வாழணும், கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும் அப்படின்னு மனநிலைமையில ஸ்திரமாக வாழ்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக பிசாசினால் சோதனைகள் நிகழும். ஏசப்பாவும் தம்முடைய வாழ்க்கையில் பிசாசின் சோதனையை சந்தித்தார், அதில் ஜெயம் எடுத்தார். இது மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. ஒவ்வொரு விதமான சோதனைகளை பிசாசு இயேசுவுக்கு கொண்டு வந்தான். அதில் ஒவ்வொன்றிலும் ஏசப்பா ஜெயித்துட்டாங்க. அவனுடைய சோதனைகள் எல்லாத்தையுமே ஜெயிச்சாங்க. இது ஆவியானவரால் நடந்துச்சு அப்படின்றதும் வசனத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. பிசாசினால் சோதிக்கப்படுவதற்காகவே ஆவியானவர் இயேசு கிறிஸ்து வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார் அப்படின்றது தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. பிசாசை ஜெயிச்சா மட்டுமே ஆண்டவருடைய சித்தத்தை இந்த பூமியில நம்மளால 100% நிறைவேற்ற முடியும். பிசாசோட சோதனைக்கே நம்ம உட்படாம பிசாசோட சோதனையே வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலைமை நம்ம இருந்தோம் அப்படின்னா 100% ஆண்டவருக்காக பலன் கொடுக்க முடியாது. பிசாசுடைய தந்திரங்களை முதலாவது நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளணும். நம்ம தந்திரங்களை அறிந்து கொண்டுட்டும் அவனை ஜெயிப்பதற்கான பலத்தை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொண்டதற்கு அப்புறம் அவனை ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் நம்ம மேலே ஆண்டவர் பிரியமாக இருக்க முடியும். சாத்தானுடைய தந்திரங்களை அறியவும் முடியல, அறிஞ்சிட்டோம் ஆனால் ஜெயிக்க முடியல, அதில் விழுந்து விழுந்து எந்திரிக்கிறோம் அப்படின்னா அப்படிப்பட்டவங்க மேலே தேவன் பிரியமாக இருக்க மாட்டாங்க. வேதத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். இப்போது இயேசு கிறிஸ்து 12 சீஷர்களை தெரிந்து கொள்ளுவாங்க. அதில் யூதாசும் ஒருத்தர், பேதுரு பிரதானமாக தெரிந்து கொள்ளப்பட்டவர், இன்னும் யாக்கோபு, யோவான் இப்படி இருந்தாங்க. ஆண்டவருடைய சீஷர்கள் இருந்தாங்க. இந்த இடத்துல சீஷர்கள் 12 பேர்ல யூதாஸ் மட்டும் விழுந்து போனார். மற்ற சீஷர்கள் விழுந்து போகலை. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? மத்தேயு 26:37 வசனம் எடுத்து வாசித்தோம் அப்படின்னா, பேதுரு, யாக்கோபு, யோவான் எப்பவுமே இயேசு கூட அட்டாச்சாயே இருந்தாங்க. ஏசப்பா ஜெபிக்கிற இடத்துக்கெல்லாம் இவங்க போவாங்க. யோவான் எப்பவுமே ஏசப்பாவோட மார்பில் சாய்ந்துட்டே இருந்தாருன்னு யோவானை குறித்து சொல்லப்படுது. ஸோ யாரெல்லாம் ஏசப்பா கூட கனெக்ஷனில் இருக்காங்களோ அவங்களால அவ்வளோ சீக்கிரம் பிசாசுடைய தந்திரத்தில் விழ முடியாது. ஏன்னா அவங்க கனெக்ஷன் யார் கூட இருக்குது? ஆண்டவர்கிட்ட இருக்குது. இந்த பேதுரு மறுதளிச்சார், ஆனால் மனம் திரும்பிட்டார். யாக்கோபு, யோவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நல்லபடியாக ஓட்டத்தை ஓடி முடிச்சதா வேதம் சொல்லுது.
ஆனால் இந்த யூதாஸ் வந்து என்ன பண்ணிட்டாரு, இந்த பணத்தில் விழுந்துட்டாரு. இயேசுவை காட்டி கொடுக்க காரியத்தில் துணிகரமாக தன்னுடைய செயலை வெளிப்படுத்திட்டாரு. ஏன் அப்படின்னா, யூதாசு தெரிந்து கொள்ளப்பட்டதற்கு அப்புறம் எங்கேயாவது அவர் ஏசப்பா கூட பேசிக்கிட்டு இருந்தார், கனெக்ஷனில் இருந்தார், ஏசப்பா கூட ஜெபிச்சுக்கிட்டு இருந்தார், எதுவுமே இந்த வேதத்தில் எழுதப்படலை. அப்போ அவரோட கனெக்ஷன் ஆண்டவர் கூட அதிகமாக இல்லை. சீஷனாய் அழைக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய கனெக்ஷன் எல்லாம் எங்கே இருந்துச்சு? பிரதான ஆசாரியர்கள் கூடயும் இஸ்ரவேலரில் ஹெட்டுன்னு சொல்லப்படுகிற ஒவ்வொருத்தர் கூடயும் அவர் பழக்க வழக்கமாக இருந்தாரே தவிர தன்னை அழைத்த இயேசுவுக்கிட்ட அவர் அண்டி சேரலை, கிட்டி சேரலை. என்ன சொல்றீங்க, மரியாளை போல அவருடைய பாதத்திலிருந்து வார்த்தைகளை கேட்கலை, பேதுருவை போல எங்கே போனாலும் உங்களை பின்பற்றுவேன்னு சொல்லலை. இப்படி அநேக காரியங்கள் அவருடைய செயல்கள் ஆண்டவருடைய அழைப்பிற்கு விரோதமாக இருந்த அவருடைய செயல்பாடுகள், அவருடைய கிரியைகள் எல்லாமே ஆண்டவருடைய அழைப்புக்கும் அவருக்கும் சம்பந்தமே பட்டு வரல. அது ஒரு நாள் என்ன ஆயிருச்சுன்னா அது அவருடைய சுபாவமாக வெளிப்பட்டுருச்சு, துணிகரமாக அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அது வெளிப்பட்டுருச்சு. ஆனால் பேதுருடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா அவரிடத்திலையும் இந்த சுபாவம் இருந்தது. அதாவது பிசாசுடைய தந்திரத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு சுபாவம் இருந்தது. இது வேதத்துல இருக்குது. ஒரு இடத்துல ஆண்டவர் தன்னுடைய பாடு மரணத்தை குறித்து சொல்லும்போது பேதுரு இயேசு கிறிஸ்துவ தனியே கூட்டிட்டு போய் இது உமக்கு நேரக்கூடாது அப்படின்னு ஏசப்பாவை கடிந்து கொள்ளுவாங்க. இதை ஏசப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு பின்னாக போ சாத்தானே. அப்போ பேதுருவுக்குள்ளேயும் அந்த வீக்னஸ் இருந்திருக்கு. சாத்தானுடைய தந்திரங்களுக்கு இடம் கொடுத்து அது அப்படியே ஆண்டவர்கிட்ட வந்து சொல்றாரு. ஆனா அது என்ன ஆயிடுச்சு, வெளிப்பட்டுருச்சு. ஏன்னா பேதுரு ஆண்டவரோட கனெக்ஷன்ல இருந்ததுனால அந்த சுபாவம் மறைஞ்சு இல்லை, அது இயல்பா வெளிப்பட்டுருச்சு. வெளிப்பட்டதை ஆண்டவர் கண்டுபிடித்து அதை கண்டித்து பேதுருவை திரும்பவும் மறுபடியும் ஆண்டவருக்கு ஏற்ற பாத்திரமா உருவாக்குனார். ஆனா அந்த யூதாசுக்குள்ள இது வெளிப்படவே இல்லை. ஆண்டவர் கூடவே தான் இருக்கிறாரு. அந்த வேளை வரும்போது, ஏன்னா முழுவதும் வஞ்சிக்கப்பட்டிருக்கார், முழுவதும் அந்த சுபாவத்தினால, அந்த பண ஆசையோ ஏதோ ஒரு காரியம் அவளை முழுவதும் அந்த தந்திரங்கள்னால அவர் வஞ்சிக்கப்பட்டு ஃபுல் ஆக்குப்பைடாக ஆனதுனால அவரால் அதுலேருந்து வெளியே வர முடியல. அதை துணிகரமாக செய்துட்டார். துணிகரமாக செய்து அதோடைய விளைவும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக இருந்தது. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த ரீதியில தான் பிசாசு நம்மளை சோதிப்பான். ஒன்று, நம்மளுடைய சிந்தைகளை கொண்டு நம்மளை சோதிப்பான், நம்மளை சூழ்ந்திருங்கிறவங்க மூலமாக நம்மளை கரப்படுத்துவான், வேதத்திற்கு புறம்பான காரியங்களை நம்முடைய சிந்தையில நம்மளுடைய மனதில் திணிக்கிறதுக்கு போராடுவான்.
இது வந்து தவிர்க்க முடியாது. நம்ம உலகத்துக்குள்ளே இருக்கோம், இந்த உலகத்தில் சாத்தானுடைய ஆட்களும் இருக்கிறாங்கன்றதுனால நம்ம இதை தவிர்க்க முடியாது. ஆனால் அறிந்து கொள்ளணும். முதலாவது சாத்தானுடைய தந்திரங்களை அறிந்து கொள்ளணும். அதை அறிந்து கொண்டுட்டோம் அப்படின்னா அதற்கு பின்பதாக அதை ஜெயிக்கக்கூடிய பலத்தை ஆண்டவரிடத்துலேருந்து பெற்றுக்கொள்ளணும். இப்போ மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு, இயேசு கிறிஸ்துவ பிசாசு எப்படிலாம் சோதித்தான் அப்படின்றது. இதை நம்ம தியானிக்கும் போது நம்மளுக்கு புரிய வரும். அப்போ ஒரு மனிதன் மூலமாக பிசாசு ஒருத்தனை சோதிக்கணும்னா இன்னென்ன கேட்டகரியில தான் டச் பண்ணுவான், இந்தந்த விதத்துல தான் டச் பண்ணுவான் அப்படின்றது நம்மளுக்கு வேதத்துல தெளிவாக எழுதப்பட்டிருக்கு, தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. இதை நம்ம அறிந்து கொண்டுட்டு எப்பவுமே நம்மளால ஒரு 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 பிசாசுடைய தந்திரத்தை அறிந்துக்கிட்டு முதல் ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எஸ்கேப் ஆகும். ஒரு மனிதருக்குள்ள பிசாசுடைய தந்திரங்கள் அதிகமாக இருக்குதுன்னா நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம எஸ்கேப் ஆவோம். ஐயோ இவங்ககிட்ட பேச வேண்டாம், இவங்ககிட்ட ஐக்கியம் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் கட்டம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை நம்ம தப்பித்து கொள்ளுவோம். ஆனால் நம்ம பூரணப்பட்டு ஜெயிக்கக்கூடிய கிருபையில நம்ம நிற்கணும். எபேசியர் 6:10-11 எடுத்து வாசிச்சோன்னா பவுல் தெளிவாக சொல்றாரு, பிசாசுடைய தந்திரங்களை ஜெயிக்கத்தக்கதாக, தீங்கு நாளில் அவனை எதிர்க்கத்தக்கதாக சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்க. அப்போ பிசாசுடைய தந்திரங்களுக்கு தப்பிக்கிறது மட்டும் இல்லை, ஜெயிக்கிறதற்கும் பழகணும். அதற்கு என்ன பண்ணணும்? 10வது வசனம் வாசிச்சோம்னா, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் என்ன பண்ணணும், பூரணப்படணும். நம்ம கர்த்தர்கிட்ட அவருடைய வல்லமையில, கர்த்தருடைய வல்லமையில நம்ம பூரணப்படணும். அவருடைய சத்துவம், ஏசப்பாக்குள்ள ஒரு சத்துவம் இருந்தது இல்லை, யாராலையும் அவர் என்ன பண்ண முடியாது, ஊழியத்தை விட்டோ அவர் ஆண்டவரோடு தேவனோடு அவர் இருந்து அவர் கற்றுக்கொண்ட காரியத்தை எந்த மனிதனாலும் மாற்ற முடியாது. பேதுரு வந்து சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றார், எனக்கு பின்னாக போ சாத்தானே அப்படின்றார். அப்ப என்ன அர்த்தம்? பிதா அவருக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியத்தை கூட அவர் நேசிக்கிற சீஷனா இருந்தா கூட அதுல இருந்து அவரை வழி விலக பண்ண முடியல. அதுதான் சத்துவம். தேவன் கிட்ட இருந்து இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட சத்துவத்தை பெற்றிருந்தார். பிசாசு வந்து சோதிச்சாலும் ஏசப்பாவை தோக்கடிக்க முடியாது. நேசிக்கிற நபர்கள் வந்து பாலிஷ்டா பேசினாலும் அவரை தோக்கடிக்க முடியாது. அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட அந்த சத்துவத்தை கேட்கணும். ஆண்டவரே, பிசாசின் தந்திரங்களை நான் எதிர்த்து ஜெயிக்கத்தக்கதாக எனக்கு அந்த சத்துவத்தை தாங்க.
ஏன் அப்படின்னா, நம்ம வெளி பிரகாரமாக தான் பிசாசு வந்து நம்மளை சோதிப்பான்னு நம்ம நினைக்க முடியாது. ஆதாமுக்கு என்ன நடந்தது? சொந்த மனைவி ஏவாளே என்ன பண்ணிட்டாங்க? அவரை வந்து கர்த்தருடைய சித்தத்தை விட்டு வெளியே கொண்டு வந்துட்டாங்க. கர்த்தர் கொடுத்த கட்டளையை விட்டு மீற வச்சுட்டாங்க. அப்போ நம்ம ஆண்டவருக்குள் அவருடைய சத்துவத்துல பூரணப்பட்டு இருந்தா மட்டும்தான் நம்ம பிள்ளைகள் மூலமா வந்தாலும் நம்மளால மேற்கொள்ள முடியும். நம்ம கணவன் மூலமா, நம்ம மனைவி மூலமா, கூட பிறந்தவங்க, நம்ம நேசிக்கிற உயிர் நண்பனா இருக்கிற யார் மூலமா பிசாசுடைய தந்திரங்கள் வந்தாலும் நம்மளால அவனை மேற்கொள்ள முடியும். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.